அனைவருக்கும் வணக்கம். என் பேர் ஆதி, வயது பத்தொம்போது. நான் கல்லூரி படிச்சிட்ருக்கேன். சிறிது நாட்களுக்கு முன்னாடி வழக்கம் போல் நம்ம காலையில் எந்திரிக்கும் போது பயங்கரமான தலை சுத்தல், கிரு கிரு கிருன்னே இருந்துச்சு. என்னன்னே தெரில. அதுக்கு முன்னதாக இரண்டு வாரங்களாக ஒழுங்காக சரியாக தூங்கலை, ரெஸ்ட் இல்லை. உணவு பழக்கமும் உணவு ரொம்ப கம்மியாக தான் எடுத்துகிட்டு இருந்தேன். அப்படி இருக்கும் பட்சத்தில் அன்றைக்கி வந்து ரொம்ப இந்த மாதிரி டயர்டாக இருக்கவும், ரொம்ப கிறுகிறுன்னு இருக்கவும், தலை சுத்தலாக இருக்கவும், நான் படுத்து தூங்கினா சரியாயிரும், ரெஸ்ட் எடுத்தால் சரியாயிரும் அப்படின்னு கிட்டத்தட்ட ஒரு காலையில் ஆறு மணிக்கு எழுந்து எழுந்தவன் ஒரு மணி ஒம்பது ஆச்சு, ஒம்போதரை கிட்ட ஆயிடுச்சு. நான் இன்னும் படுத்தே தான் இருந்தேன். என்னால் எதுவுமே பண்ண முடியல. திரும்பி படுத்தா கூட தலை சுத்தலாக இருந்துச்சு. என்னன்னே தெரில. அப்போ தான் சரி இது ரெஸ்ட் எடுத்தால் சரியாகாது அப்படின்னு ஐயா கலாய்ச்சி கேட்கவும் தான் அவர் இது ஒன்றுமே இல்லை, பெரிய விஷயம்லாம் ஒன்றும் இல்லை, இஞ்சி சாறு, எளிமையான முறையில் இஞ்சி சாறு, இஞ்சி சாறை எடுத்து அது கீழே சுண்ணாம்பை படியை விட்டுட்டு மேலே இருக்க இஞ்சி சாறை மட்டும் தனியாக எடுத்து ஒரு ஸ்பூன் இஞ்சி சாறுக்கு ஒரு ஸ்பூன் தேன் கலந்து சாப்பிடும்போது அது அப்படியே ரெக்கவர் ஆனதை அனுபவபூர்வமாக உணர்ந்தது. ரொம்ப அருமையாக இருந்தது அது. ஏன்னா நாலஞ்சு மணி நேரம் நான் உறங்குனா சரியாயிரும், ரெஸ்ட் எடுத்தால் சரியாயிரும்னு என்னென்னமோலாம் பண்ணி ரெஸ்ட் எடுத்து படு படுத்து பார்த்து சரியாகாமல் ஒரு விஷயம் எளிமையாக ஒரு இஞ்சி சாறில் LOW B P வந்து குணமாகுங்கிறத அன்றைக்கி தான் கவனித்தேன். அதுக்கு ஐயாவுக்கு ஒரு மிகப்பெரிய நன்றி. இந்த மாதிரி எளிமையான முறையில் நம்ம நிறைய விஷயத்த நம்மளால் சின்ன முயற்சியிலேயே நம்ம பெரிய லாபத்தை நம்மளால் அடைய முடியும். ரொம்ப எளிமையான வீட்டு வைத்தியத்திலேயே இவ்வளோ விஷயம் இருக்குன்னா நம்ம கண்டிப்பாக இதை தொடர்ந்து நம்ம கடைபிடிக்கணும். ரொம்ப அரும் அற்புதமான ஒரு விஷயம். இதை நம்ம அழகாக நம்ம ஐயா சொன்னது சொன்னபடி எடுத்துக்கிட்டோம்னா மாற்றங்கள் அற்புதமாக இருக்குது. இதை வாழ்ந்து பார்த்தா தெரியும். ரொம்பவே அற்புதமாக இருக்கு ஐயா. ரொம்ப நன்றி. எல்லோரும் இதை எல்லோரும் முக்கியமாக இதை எல்லோரும் எனக்கு நான் சின்ன வயசு, இந்த வயசில் முடிந்த அளவுக்கு கடைபிடிச்சு நம்ம வர்றோம் அப்படின்னா இது எல்லாரும் பண்ணணும் ஐயா. ரொம்ப எளிமையான ஒரு விடயங்கள். இது எல்லாருமே பண்ணி எல்லாரும் பயனடையணும். நன்றி, நன்றி, நன்றி.